இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கன்னட திரையுலகில் தன்னோட வசீகரமான நடிப்பால ரசிகர்களோட மனசுல இடம் பிடிச்ச ரச்சிதா ராம் இப்போ தமிழ் சினிமா ரசிகர்களையும் வியக்க வச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பிரம்மாண்டமான கூலி படத்தின் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமாகி கல்யாணி அப்படின்ற வில்லத்தனமான கதாபாத்திரத்துல தன்னோட நடிப்பால பெரும் பாராட்டுக்களை பெற்றிருக்காங்க. கன்னட சினிமாவில் மட்டும் தன்னோட முதல் பத்து ஆண்டுகளை கழிப்பேன் அப்படின்னு உறுதியா இருந்த ரக்ஷிதா கூலி மூலமா தன்னோட முடிவை மாற்றியதற்கு பின்னால ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. டிம்பிள் குயின் அப்படின்னு செல்லமா அழைக்கப்படுற ரச்சிதா ராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மூணாம் தேதி பெங்களூர்ல பிரிந்தியா ராம் அப்படின்ற இயற்பெயரோட பிறந்தாங்க. கலை குடும்பத்துல பிறந்த இவங்க இவங்களோட தந்தை கே எஸ் ராம் ஒரு புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞர். ரச்சிதாவும் பரதநாட்டியத்துல முறையா பயிற்சி பெற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மேடைகள்ல நடனமாடி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அரசி அப்படின்ற தொலைக்காட்சி தொடர் மூலமா தன்னோட நடிப்பு பயணத்தை தொடங்கி இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு புல் புல் அப்படின்ற கன்னட திரைப்படத்துல ஹீரோயினா அறிமுகமாகி இருந்தாங்க. அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட கன்னட படங்கள்ல நடிச்சு தன்னோட திறமைய நிரூபிச்சிருக்காங்க. இவங்களுக்கு நித்யாராம் அப்படின்ற ஒரு சகோதரியும் இருக்காங்க. அவங்களும் தமிழ், கன்னடம், தெலுங்கு மொழி தொலைக்காட்சி தொடர்கள்ல, திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இவங்க நடிச்ச நந்தினி அப்படின்ற வெற்றி serial மூலமா தென்னிந்திய இந்தியர்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமாகி இருந்தாங்க. கூலி திரைப்படத்துல ரச்சிதா ராம் கல்யாணி அப்படின்ற கதாபாத்திரத்துல மிரட்டி இருப்பாங்க. இந்த கதாபாத்திரத்துல இவங்களோட நடிப்பு ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படம் இவங்களுக்கு கன்னட திரையுலகிற்கு வெளியே ஒரு புதிய அடையாளத்தை கொடுத்திருக்கு. ஆரம்பத்துல கூலி திரைப்படத்துல லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல ரச்சிதா நடிக்கிறாங்க அப்படின்னு வதந்திகள் பரவன பொழுது அவங்க இது குறித்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு வந்தாங்க. கூலி படத்துல அவங்க தன்னோட I love you படத்துல இணைஞ்சு நடிச்ச நடிகர் உபேந்திரா கூட திரும்பவும் இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின் ஷாஹிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் மற்றும் ஆமிர் கான் போன்ற மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியான கூலி பாக்ஸ் ஆபீஸ்ல ரித்திக் ரோஷனோட வார் டூ படத்தோட போட்டியிட்டு வருது. ஒரு சிறந்த கன்னட நடிகையா தன்னோட தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தி தமிழ் திரையுலகிலையும் வெற்றிகரமா கால் பதிச்சிருக்காங்க ரக்ஷிதா ராம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.